சனாதன தர்மம் பற்றி இளம் வயதினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த Tirupathi தேவஸ்தானம் முடிவு செய்தது. 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் கோவிந்தா நாமம் எழுதி வந்தால் சிறப்பு தரிசன அனுமதி வழங்கப்படும் என அறிவித்தது. அதன்படி 1 கோடி முறை கோவிந்தா நாமம் எழுதி வந்தால் அந்த நபரின் குடும்பத்துக்கு VIP break தரிசன அனுமதி அளிக்கப்படும். அதேபோல 10,00,116 முறை கோவிந்தா நாமம் எழுதி வந்தால் அவர்களுக்கு மட்டும் VIP break தரிசன அனுமதி அளிக்கப்படும் என கூறியது. பெங்களூருவைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவி கீர்த்தனா 10,00,116 முறை கோவிந்தா நாமம் எழுதி திருமலைக்கு எடுத்து வந்தார். அதனை பரிசீலித்த தேவஸ்தான அதிகாரிகள் கீர்த்தனாவுக்கு VIP break தரிசனத்தில் ஏழுமலையானை தரிசனம் செய்ய அனுமதி அளித்தனர். சிறு வயதிலிருந்தே எனது கிராம மக்களும் பெரியவர்களும் கோவிந்தா நாமம் எழுதுவதை பார்த்து வளர்ந்தேன் என கீர்த்தனா கூறினார். கடந்த ஆண்டு நவராத்திரியின் போது கோவிந்தா நாமம் எழுத தொடங்கினேன். தினமும் காலையிலும் மாலையிலும் பக்தியுடன் எழுதுவேன். இப்போது 10,00,116 முறை எழுதி முடித்து Tirupathi யில் தரிசனம் செய்ததை பாக்கியமாக நினைக்கிறேன் என்கிறார் கீர்த்தனா. Tirupathi தேவஸ்தானத்தின் அறிவிப்பை ஏற்று முதல் முறையாக கோவிந்த நாமம் எழுதி வந்த கீர்த்தனாவை தேவஸ்தான அதிகாரிகள் பாராட்டினர்.